ராஜராஜ சோழன் வழிபட்ட திருவலஞ்சுழி வெள்ளை விநாயகர் கோவிலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் நான்காம் தேதி கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பதினேழு வருடங்களுக்கு பிறகு நடைபெறும் இந்த கும்பாபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். கும்பகோணத்துல இருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இந்த கோவில்ல தான் உலகத்திலேயே வேற எங்கும் இல்லாத கடல் நுரையால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையும் காணப்படுது. இதனாலேயே இந்த கோவில் வெள்ளை விநாயகர் கோவில்னு அழைக்கப்படுது. இந்த கோவில்ல இருக்கிற காளியை வழிபட்ட பிறகுதான் சோழர்கள் போர்க்களத்துக்கு சென்று போர் புரிந்ததாகவும் கல்வெட்டுகள் காணப்படுது. இத்தனை பெருமைக்குரிய இந்த கோவில் புனரமைக்கப்பட்டு திங்கட்கிழமை காலை யாகசாலை பூஜைகள் தொடங்கப்பட்டது. சுவாமிமலை முருகன் கோவிலின் உப கோயிலான இங்கு பதினேழு வருடங்களுக்கு பிறகு நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்றனர். கும்பாபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்பட்ட புனித நீர் ட்ரோன் மூலமாக மக்கள் மீது தெளிக்கப்பட்டது.